அண்ணாமலை மீது அண்ணாமலை அவர்களுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத சொந்த கட்சியில் உள்ளவங்களே பல பேர் அவர் மேலே வந்து குற்றச்சாட்டுக்களை இருக்காங்க இந்த நிலையில் இந்த பெண்மணியை நீங்கள் பார்த்துருப்பீங்க தொடர்ந்து திமுக ஆதரவு பெரியாரிசம் மற்றும் கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை கொண்ட இந்த பெண்மணி அண்ணாமலை அவர்களை பற்றி பேசும் இந்த காணொலி தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு பார்த்துட்டு வந்துடுங்க அண்ணாமலை அவர்கள் எண்பது கோடிக்கு ஊழல் இருக்கு இப்படித்தான் ஒருத்தர் சொல்லிட்டு தெரியுது நம்மளுக்கு அண்ணாமலை அவர்கள் ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கு ஆனா இது என்னடா உள்ள போய் அப்புறம் தான் தெரியுது அண்ணாமலை அவர்கள் நிலத்துல ஊழல் பண்ணிருக்காரு அப்படின்னு நிறைய டேட்டாஸ் எடுத்து இவர் சொன்ன உடனே பரவாயில்ல இவ்வளவு ரிசர்ச் பண்ணிருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம் ஏன்னா இது அண்ணாமலை அவர்களே ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு நான் ஒரு நிலம் வாங்கிருக்கேன் இயற்கை விவசாயம் பண்ண போறேன் கடந்த மூணு நாலு வருடங்களா அதுக்காகவே டெடிக்கேட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்லிட்டாரு

வந்து ஸ்டாலின் தான் காரணம் போய் வீடியோ பாருங்க இதுக்கும் டிஎம் கே வேலை எழுதிருப்பாரு என்னன்னா தாவிக்க தலைவர் விஜய் அவர்கள் நம்ம முதலமைச்சர் அங்கிள் சொன்னதுக்காக ஒரு பொது மேடைகள்ல முதலமைச்சர் இப்ப எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுக்காகவும் மாநில கட்சிகளே திமுக வலிமையான கட்சியா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்காகவும் தாங்கிட்ட கிட்ட இருந்த தலைவர் பதவியை புடிங்கிட்டாரு அப்படின்ற ஆதங்கத்தினால அண்ணாமலை இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்றாரு அது மட்டும் இல்லாம அண்ணாமலைக்காக அந்த வழியில நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி திமுக ஒரு பிரிட்ஜ் கட்டி கொடுத்திருக்கு அப்படின்னு ஒரு உருட்டு ஊட்டினா இருவாரு கடைசியில மண்டமலருக்கு கொண்டே மறந்துட்டோன்ற மாதிரி அந்த பிரிட்ஜ் டிஎம் கே காரங்க கட்டினதுல ஏடிஎம் கே பிரிவில கட்டிட்டாங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க இந்த பெண்மணி மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம் வன்மம் இருந்தாலும் இந்த பெண் கூறியது வந்து பார்த்தீங்கன்னா சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நம்மளுடைய தலைவரின் உண்மை முகத்தையும் அரசியல் நாகரிகத்தையும் எதிர்க்கட்சியினர் வந்து புரிந்து கொண்டிருக்காங்க ஆனால் நம்ம கட்சியில் உள்ளவங்களே ஏன் சில எதிர்கட்சிகள் அதாவது அந்த கட்சியோட பெயரை நான் சொல்ல விரும்பலை ஏன்னா நம்ம கூட்டணியில் இருக்கோம் அவர்களுடைய தூண்டுதல் பேரில் ஒரு ஒரு உன்னதமான ஒரு தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மீது இப்படி பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுக்கி கொண்டே போய்ட்டு இருக்காங்க இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுடைய அந்த வளர்ச்சி பிடிக்கல அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கிற அந்த செல்வாக்கு கொடுக்கல பிடிக்கல அண்ணாமலை அவர்கள் ஒரு இடத்திற்கு வரார்னா அங்கே கூடுற மக்கள் கூட்டம் இப்போ உள்ள தலைவர்கள் யாருக்குமே கிடையாது சொல்லப்போனால் விஜய்க்கு இருக்குது அவ்வளோதான் ஆனால் இதையெல்லாம் பார்க்கும்போது இவர்களுக்கு வந்து பொறுத்து கொள்ள முடியவில்லை அதனாலேயே இவருடைய புகழை கெடுக்க வேண்டும் இவருடைய அந்த மக்கள் செல்வாக்கை உடைக்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகளை அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நான் என்ன கேட்குறேன்னா திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் வெளிநாட்டில் நிலக்கரி சுரங்கம் வைக்கிற அளவுக்கு நிலக்கரி சுரங்கம்லாம் வச்சுருக்காங்க பல அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் சரி இந்நாள் அமைச்சர்களும் சரி வெளிநாட்டில் நிலக்கரி சுரங்கம் ரெஸ்டாரண்ட்டு பலாயிரம் கடிகள் வந்து முதலீடு சிசுகியில் பலாயிரம் கோடி டெபாசிட் இது மாதிரி எல்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க ஆஃப்டர் விவசாயம் பண்ண போறேன் பண்ண வைக்க போகிறேன் இது போல் வந்து ஒரு ஃபார்மிங் ஓ ஓப்பன் பண்ண போகிறேன்ட்டு நாலு வருஷமாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும் அண்ணாமலை அவர்கள் தற்போது அதற்கு இடத்தை பார்த்து அந்த ஃபார்மிங் வைப்பதற்காக அந்த வேலைகள் அது ஒரு அட்ட கிராமங்கள் ஒட்டுமொத்த ஏரியாவை ஏறைய எண்பது கோடி வராது அந்த இடத்துல அவர் வந்து ஒரு ஃபார்மிங் தொடங்குவதற்காக முதல் முதலாக அவர் ஒரு சொத்து வாங்குறாரு இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் அந்த சொத்தியா வாங்கினது கிடையாது எங்கேயுமே முதல் முதலாக அவருடைய மொத்த சேமிப்பையும் போட்டு ஒரு சொத்து வாங்குறாரு இருக்காரு ஆனால் நாக்கில் நிரம்பு இல்லாமல் வன்மத்தை கொட்டிட்டு இருக்கானுங்க கண்டிப்பாக நீங்கள் வன்மத்தை கொட்ட கொட்ட அவருக்கு மக்களிடையே ஆதரவு தான் பெருகுமே தவிர அவர் மேலே துளியளவும் வந்து யாருக்கும் தவறான ஒரு சிந்தனை வராது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்